இந்தியா ஏமாற்றி தான் ஜெயிக்கிறாங்க, ஐசிசி விசாரிக்கணும். வயிற்று எரிச்சலில் பொங்கும் pakistan. T20 உலகக்கோப்பை cricket போட்டியில் இந்திய அணி இதுவரை ஒரு போட்டியில் கூட நடப்பு தொடரில் தோற்காமல் அரையிறுதி வரை முன்னேறியிருக்கிறது. இந்த நிலையில் இந்தியா ஏமாற்றிதான் வெற்றி பெறுவதாக pakistan அணியின் முன்னாள் கேப்டன்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். pakistan அணி கடந்த T20 உலகக்கோப்பையில் இறுதிப் போட்டி வரை வந்து இங்கிலாந்திடம் தோல்வியை தழுவியது. இந்த சூழலில் pakistan அணி இம்முறை சாம்பியன் பட்டத்தை வெல்லும் என ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் அவர்கள் முதல் சுற்றிலேயே வெளியேறி அதிர்ச்சி அடைத்தனர். இதனால் pakistan இல் கடும் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் இந்திய cricket அணி அரையிறுதி வரை முன்னேறி இருப்பதை pakistan அணியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதனால் அந்த அணியின் முன்னாள் கேப்டன்கள் இன்சாம் உல் ஹக், சலீம் மாலிக் ஆகியோர் இந்திய அணி ஏமாற்றிதான் வெற்றி பெற்றிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள இன்சாம் உல் ஹக், முழு pakistan எதிரான போட்டியில் இந்திய அணி 119 ரன்கள் தான் அடித்திருந்தது. இந்த போட்டியில் pakistan அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருந்தது. 88 ரன்கள் எடுக்கும் போதுதான் 5 விக்கெட் இழந்தது. ஆனால் அதன் பிறகு விக்கெட்டுகள் அடுத்தடுத்து விழுந்தது. இதற்கு காரணம் இந்திய அணி பந்தை சேதப்படுத்தி ரிவர்ஸ் ஸ்விங் செய்தது. இந்திய வீரர் அர்ஷ்தீப் பந்தை சேதப்படுத்தி ரிவர்ஸ் ஸ்விங் செய்யும் பணியை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இதுகுறித்து ஐசிசி விசாரிக்க வேண்டும். இந்திய வீரர்கள் பந்தை சேதப்படுத்துவதை தடுக்க வேண்டும் என்று அவர் குற்றச்சாட்டியிருக்கிறார். அர்ஷ்தீப் சிங் 15 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்கிறார். குறிப்பாக அமெரிக்காவுக்கு எதிரான ஆட்டத்தில் வெறும் 9 ரன்களை விட்டுக் கொடுத்து 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். pakistan அணியின் முன்னாள் கேப்டனின் இந்த குற்றச்சாட்டு அடிப்படை ஆதாரமற்றது. முன்பு போல் பந்தை சேதப்படுத்தினால் அதனை ஈஸியாக கண்டுபிடிக்கும் தொழில்நுட்பம் தற்போது இருக்கிறது. மைதானத்தை சுற்றி 360 டிகிரி கேமரா கோணங்கள் இருக்கும் நிலையில் பந்தை சேதப்படுத்துவது என்பது முடியாத காரியம். இதனால் இந்தியா தொடர்ந்து வெற்றி பெற்று வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் pakistan முன்னாள் வீரர்கள் வயிற்று எரிச்சலில் பேசுவதாக ரசிகர்கள் குற்றச்சாட்டியுள்ளனர்.